ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Suja சமையல். இன்றைக்கி என்ன ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம்னா, ரொம்ப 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 ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு தாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது, தௌசண்ட் பர்சன்டேஜ்னு கூட சொல்லலாம். அவ்வளோ ஒரு ஹெல்த்தி. மணத்தக்காளியும் பாசிப்பருப்பும் போட்டு கடையில் தான். ரொம்ப ஹெல்த்தியானது. வயிறு வேக்காலம் புண்ணு இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. விரும்பி சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதாவது நம்ம வந்து கீரையும் உள்ள டேஸ்ட்டாக நம்மளால் செய்ய முடியுமாங்கிறத நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் கற்றுக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதோட பெனிஃபிட்லாம் வந்து நிறையா இருக்குங்க. நான் வந்து கொஞ்சம் தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. அல்சர் ப்ராப்ளம் உள்ளவங்க டெய்லி இது சூப்பு வச்சு அந்த தண்ணியை மட்டும் நம்ம குடிச்சு வந்தாலே அல்சர் ப்ராப்ளம் போயிடும். வயிறு புண்ணு வேக்காலம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சுத்தம் பண்ணி கழுவி நல்லா நாலஞ்சு முறை கழுவி அலசி வச்சுக்கணும். இது கூட நம்ம ரெண்டு பச்சை மிளகா, தக்காளி ஒன்று, சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது சின்ன வெங்காயம், தேங்காய், பாசிப்பருப்பு, இதான் இதுக்குள்ளே இன்க்ரீடியன்ஸு. பாசிப்பருப்பை நம்ம நல்லா அலசி வச்சுக்கலாம். ஒரு அரை கப்பு மணத்தக்காளி கீரை வந்து லைட்டாக கசப்புத்தன்மை இருக்கத்தான் செய்யும். ஆனால் நம்ம தேங்காய் பால் ஊற்றுறனால அந்த கசப்புத்தன்மை எடுத்துரும். பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க ஒரு டைம், கண்டிப்பாக பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். கீரை சாப்பிடாதவங்க கூட கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. சின்ன வெங்காயம், தக்காளி, ம பச்சை மிளகா, பருப்பு, கீரை எல்லாத்தையுமே ஒன்றாவே குக்கரில் போட்டு நம்ம வேக வச்சுக்கிறணும். ஒரு ரெண்டு விசில் வச்சா போதும். நம்ம பருப்பு பாசி பருப்புங்கிறதுனால டக்குன்னு குக் ஆயிரும். இப்போ நம்ம அரை மூடி தேங்காவை, சின்ன காயாக இருந்தால் ஃபுல் தேங்காய் வச்சுக்கோங்க, பெரிய தேங்காய் இருந்தால் அரை மூடி போதும். அதை தேங்காய் பால் தலைப்பா ஃபஸ்ட்டு பாலை மட்டும் நம்ம எடுத்துக்கிறணும். இப்போ பாருங்கள், சிம்பிளாக பத்தே நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆயிரும் பாருங்கள். டேஸ்ட்டாகவும் இருக்கும். கீரை நீங்கள் வந்து விரும்பி சாப்பிடாதவங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இதை நல்லா வந்து கரண்டியில் நச்சு நசுக்கிருங்க. நம்ம கரண்டிலே நச்சு விட்டாலே போதும், மத்து வச்சு கடையணும்லாம் இல்லை. இப்போ நம்ம வந்து தேங்காய் பாலை திக்காக புழிஞ்சு வச்சுருக்கோம். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா விரும்பாதவங்க வ வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போது நல்ல நெய் நான் இதில் சேர்த்துக்குவேன். தேங்காய் பாலை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து சீரகம் வந்து நம்ம சேர்த்துக்கணும். என் பசங்களுக்கு சீரகம் போட்டால் அந்த ஸ்மெல்லு பிடிக்காது. அதனால் நான் சீரகத்தை அவாய்ட் பண்ணிட்டேன். கண்டிப்பாக சீரகம் போடுங்க இது கூட வேக வைக்கிறப்போ.
அந்த ஸ்மெல்லுக்கு என் குழந்தைங்களுக்கு பிடிக்காதனால நான் அதை சேர்த்துக்கலை. ஆனால் கண்டிப்பாக சீரகம் சேருங்க. நம்ம தாளிக்கவும் தேவையில்லை, தாளிக்கவும் வேணாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக நெய்யை ஊற்றி சாப்பிட்டு, அதை நெய்யை நம்ம வந்து சோத்தில் சாதத்தில் போட்டு நம்ம சாப்பிடாம இந்த மாதிரி பருப்பில் நீங்கள் சேர்த்து கொடுங்க, நல்லா வாசமாக இருக்கும். இது இட்லி, தோசை, தோசைக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாதத்தை காட்டியும் காலையில் நான் வந்து டிஃபனுக்கு இதை தான் நான் காலையில் பண்ணியிருந்தேன். தோசைக்கு தோசைக்கு வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாதத்தில் பிரட்டினாலும் ரொம்ப ரொம்ப பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சூப்பராக டேஸ்டியாக எம்மியாக நம்ம பண்ணியாச்சு பாருங்கள். கீரையும் இவ்வளோ டேஸ்ட்டாக நம்ம பண்ண முடியுமான்னு பாருங்கள். நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம comment பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.